நமது பூமியின் மறைந்த கிடக்கும் உண்மைகள், தொலைந்த நாகரிகங்களின் ரகசியங்கள், காலம் மறைத்த மர்மங்களை தேடி வரும் பயணம். இதுவே உங்கள் Earth MysteriousHub. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து என்ன வீடியோ போடலாம்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
Elephants. இன்னைக்கு சூழ்நிலைக்கு இந்த பூமியில தரையில நடமாடுற விலங்குகள்லயே மிகப்பெரிய விலங்கான யானைகள் மிக மெதுவா நடக்கக்கூடிய இயல்பு கொண்டதா இருக்கிறதோட அதோட குட்டி போடுற நிகழ்வும் ஒரு ஸ்லோ ப்ராசஸா தான் இருக்கும். ஒவ்வொரு 5 வருஷ இடைவெளிகள்ல கருத்தரிக்கக்கூடிய பெண் யானைகள் வயிற்றுக்குள்ளார ஒரு முழு யானை குட்டியை உருவாக்கி வெளியே கொண்டு வர அதிகபட்சமா 23 மாதங்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். அதாவது கிட்டத்தட்ட 2 வருஷம் எடுத்துக்கும் ஒரு யானை குட்டியை உருவாக்க. அப்படி பிறக்கக்கூடிய யானை குட்டிகள் அதோட அம்மா வயிற்றுல இருந்து வெளியே வரும்போது 200ல இருந்து 320 பவுண்ட் வரைக்கும் கூட எடை இருக்கும். அதுலயும் ஆப்பிரிக்க காட்டு யானைகளை பொறுத்த வரைக்கும் அதுக்கு பெரும்பாலும் இரவு நேரத்துல தான் குட்டி போடும். அப்படி பிறக்கக்கூடிய குட்டிகள் அப்பவே சராசரியா 2ல இருந்து 3 அடி உயரம் வரைக்கும் இருக்கும். வெளியே வந்து எழுந்து நின்னு அப்புறம் ஸ்டெடியா நடக்க 1 மணி நேரம் வரைக்கும் எடுத்துக்கும். அப்புறம் அதற்கடுத்த 4 வருஷமும் அந்த குட்டி அம்மா யானையோட அரவணைப்புல தான் வளரும். இப்படி ஒரு 5 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தாய் யானை இன்னொரு குட்டிக்கு தயாராகும். Dolphins. Dolphin கள் அதில் இருக்கிற வேற வேற இனங்களை பொறுத்து அதோட குட்டி போடுற முறைங்கிறது வேறுபடும். அது மட்டும் இல்ல, கடல் வாழ் உயிரினங்கள்லயே குட்டி போட்டதுக்கு அப்புறமும் அது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பாதுகாப்பா பாத்துக்கிற பழக்கம் இந்த Dolphin கள் கிட்ட மட்டும்தான் இருக்கும். பொதுவா Dolphin களோட பிரசவ காலம் 10ல இருந்து 18 மாசம் வரைக்கும் இருக்கும். அதுல பாட்டில் நோஸ்ங்கிற Dolphin கள் மட்டும் ஒரு குட்டி போட 1 வருஷம் மட்டும் எடுத்துக்கும். ஒரு முறைக்கு அதிகபட்சமா ஒரு குட்டி மட்டுமே போடுங்கிறதுனால பாலூட்டி விலங்கான Dolphin கள் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தன் குட்டிக்கு பாலூட்டி அதுவா இரை தேடி போற வரைக்கும் அரவணைச்சு பாதுகாக்கும். கிட்டத்தட்ட 2ல இருந்து 3 வருஷம் வரைக்குமே கூட குட்டி Dolphin கள் அம்மா Dolphin கிட்ட இணைஞ்சேதான் இருக்கும். மறுபடியும் அந்த அம்மா Dolphin இன்னொரு குட்டி போட முதல் குட்டியிலிருந்து 5 வருஷம் கழிச்சுதான் அடுத்த பிரெக்னன்சிக்கு ரெடியாகும். Giraffes. மனிதர்களுக்கு கரு உருவாகி குழந்தையா வளர்ந்து வயிற்றுல இருந்து வெளியே வர 9ல இருந்து 10 மாதங்கள் வரைக்கும் தேவைப்படுற மாதிரி ஒட்டகச்சிவிங்கிகளுக்கு கரு உருவாகி அந்த குட்டி வெளியே வர 15 மாதங்கள் வரைக்கும் எடுத்துக்கும். அப்படி குட்டி வெளியே வர தயாரா இருக்கக்கூடிய பிரசவ காலத்துல குட்டி போடுறதுக்காக அந்த ஒட்டகச்சிவிங்கி ஒரு சமமான தரைப்பகுதியை தான் தேர்ந்தெடுக்கும். அப்படி தேர்ந்தெடுத்ததும் நின்ன வாக்குல அது குட்டி போடும்போது உள்ள இருந்து வெளியே வரக்கூடிய குட்டி அப்பவே 6 அடி நீளத்துல தான் இருக்கும். எழுந்து நடக்க அரை மணி நேரம் வரைக்கும் எடுத்துக்கும்.